திராவிட மொழிகள் வந்து ஷார்ட்கட்டில் வந்து பார்க்கலாம். தென் திராவிட மொழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா வந்து தமிழ், இருளா, மலையாளம், குடகு, கன்னடம், துளு, கொரகா, தோடா, கோத்தா. இதான் வந்து தென் திராவிட மொழிகள். இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து தமிழ்ங்கிற பொண்ணு வந்து இருட்டில் வந்து போகிறா. அப்போ வந்து இருட்டில் வந்து மழை பெய்யுது. மழை பெஞ்சாலும் அப்புறம் கொடை பிடிச்சிட்டு போகிறான். அவள் அப்போதைக்கு வந்து அவள் கன்னத்தில் வந்து ஒரே ஒரு துளி வந்து படுது. அப்போதைக்கு வந்து இருட்டாக இருக்கனால ஒரு குரங்கு வந்து அவள் தோடு இருக்கு இல்லையா, தோடை வந்து கொத்தா வந்து அப்படியே பிடுங்கிட்டு போயிடுது. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் அப்படிங்கிறது வந்து தமிழ், இருட்டு அப்படிங்கிறது வந்து இருளா. அடுத்து வந்து மலையில் வந்து கொடை பிடிச்சிட்டு போகிறா, மலையாளம், கொடகு. அவள் கன்னத்தில் வந்து ஒரு துளி படுது, கன்னடம், துளு. குரங்கு வந்து தோடை கொத்தா வந்து பிடுங்கிட்டு போயிடுது. அப்போ குரங்கு குரங்கு கொரகா, தோடுங்கிறது வந்து தோடா, கொத்தா அப்படிங்கிறது வந்து கோத்தா. இதை வந்து தென் திராவிட மொழிகள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.